சொத்து விற்று சகோதர சகோதரிகளுக்கு செட்டில் செய்யணும், இப்போ விற்கும் இப்போ விற்க முடியுமா? பிரச்சனை ஏதாவது உண்டா? ஓகே, நம்ம சொத்து வந்து விற்கிறதுக்கான டைம் அப்படின்றது நல்லா இருக்குமா அப்படின்றத கேட்குறீங்க, பார்க்கலாங்க. செவ்வாய் உங்களுக்கு சூரியனுடன் இணைந்து அமைப்புகள் துலாம் வீட்டில் இருக்கிறது. அப்போ நீசனோட வீடாக இருக்கு. வேற ஏதாவது யோகா அமைப்புகள் இருக்கா அப்படின்னா லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் நீசமான அமைப்பு. அப்போ வீடு கொடுத்தவர் புதன் வந்து ஒரு பதினோராம் இடத்துல யோகத்தை கொடுக்கக்கூடிய, அது ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புல நல்லா இருக்கார். அப்போ பூர்வீக சொத்தால ஏதாவது ஒரு வகையில லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு உங்களோட ஜாதக அமைப்புல இருக்கு. இப்போ போயிட்டு இருக்க காலம் தசா அமைப்பு கொடுப்பினை உங்களுக்கு யோகமாக இருக்கா? சொத்தை வந்து பிரிக்கலாமா, பங்கு பிரிக்கலாமா அப்படின்றத பார்க்கலாம். ராகு பகவானோட தசை முடிந்து குரு பகவானோட தசை தான் போகுதுங்க. குரு பகவானோட தசையில ராகு புத்தி, அடுத்து வரக்கூடியது சனி புத்தி. ராகு புத்தி எப்படி இருக்கு, ராகு எப்படி இருக்கு, குரு ராகு. ஆஹ் உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துலயே ராகு விரயம் அமைப்புகள்ல இருக்காரு. குருவோட சேர்ந்தே அமைப்புகள் இருக்காரு. லக்னத்துக்கும் பன்னெண்டுல தான், பன்னெண்டுல விரயம் அப்படின்றது இருக்கு. அடுத்து சனி புத்தி வருது. ஆஹ் சனி யோகமான அமைப்புல இருக்காரா? கொடுத்தவர் நீசங்க. அதனால நீங்க இப்பயே பண்றதான் பெஸ்ட். ஏன்னா அடுத்து வரக்கூடிய சனி புத்தி சரியான அமைப்பு இல்லை. நீங்க பண்ணலாம். எப்பக்குள்ள பண்ணணும் அப்படின்ற விஷயம் சொல்லிடுறேன். அடுத்த வருஷம் ஒன்பதாம் மாசத்துக்குள்ள நீங்க பண்ணிக்கலாம், அதுதான் பெஸ்ட். அடுத்து வரக்கூடிய சனி புத்தி பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அடுத்த வருஷம் ஒன்பதாம் மாசத்துக்கு முன்னாடி நீங்க பண்ணிக்கலாம். இப்பயே உங்களுக்கு டைம் பீரியட் நல்லா இருக்கு. இருபத்தி நாலாவது வருஷம் நாலாம் மாசத்துல இருந்தே இந்த ஒன்றரை வருஷம் உங்களுக்கு அந்த பிரிச்சு ஆகணும். பன்னெண்டாம் இடத்துல விரயத்துல போய் உட்காந்துருச்சிங்க அப்படின்றதுனால செவ்வாய் உங்களுக்கு சகோதரன் சகோதரி வழியில நல்ல அவங்களுக்குலாம் பாதிப்பு இல்லை, நல்லா தான் இருக்கு. அப்போ உங்களுக்கு பூர்வீக சொத்துல லாபம் கிடைக்கணும் அப்படின்ற அதிர்ஷ்ட இடத்துலையும் போய் பதினோராம் இடத்துல போய் உட்காந்து நல்ல யோகமான அமைப்புல இருக்காரு. என்ன ஒண்ணு, நீங்க இப்ப பண்ணிக்கலாம். அடுத்த வருஷம் ஒன்பதாம் மாசத்துக்குள்ள சார்ட் அவுட் பண்ணி க்ளோஸ் பண்ணி முடிச்சு செட்டில் பண்ணிக்கணும். அடுத்த வருஷம் ஒன்பதாம் மாசத்துக்கு மேலே இழுத்துட்டு போச்சுன்னா அதுல பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு. அப்ப கவனமாக எச்சரிக்கையா இருந்துக்குங்க. டைம் கொஞ்சம் இப்போ ஒன்பதாம் மாசம் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இருக்கு உங்களுக்கு சான்ஸ், ஒரு வருஷம் உங்களுக்கு இருக்கு. ஆல்ரெடி ஒரு ஒரு வருஷத்தை விட்டுட்டீங்க, நீங்க முன்னாடியே கேட்டிருந்திருக்கலாம், அப்போ பண்ணியிருந்திருக்கலாம். இப்பயே நல்லா தான் இருக்குங்க, பெரிய பாதிப்பு அமைப்புகள் இல்லை. அடுத்த வருஷம் ஒன்பதாம் மாசத்துக்குள்ள நீங்க முடிச்சிடணும். அது பிறகு டிலே பண்ணீங்கன்னா அதுல கொஞ்சம் பிரச்சனை சிக்கல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கவனமா பண்ணிக்கோங்க. இப்போ பண்ணிக்கலாங்கய்யா, நல்லா இருக்குங்க. முயற்சிகள் பண்ணுங்க, கண்டிப்பாக சாதகமாக முடியும். ஒரு நல்ல டைமாக பார்த்து ஸ்டார்ட் பண்ணி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இன்னும் டீட்டெயில் தேவைப்பட்டால் நம்மளோட சேனல் நம்பருக்கு அதை கனெக்ட் பண்ணுங்க. எப்போ எப்படி பண்ணலாம், மற்றவங்க அவங்களோட சகோதர சகோதரியோட ஜாதகம் அமைப்பை கொடுங்க, பார்த்து பொறுமையாக செக் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? ரொம்ப நன்றிங்க. பண்ணிக்கலாங்க. அடுத்த வருஷம் ஒன்பதாம் மாசத்துக்குள்ள முடிச்சுக்கோங்க, நல்லா இருக்கும் உங்களுக்கு.